ஹலோ, கேட்குதுங்களா? ஆ, நாளைக்கு என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம். குடும்பத்தோடு வந்துடுங்க. மாப்பிள்ளையா? என் ஃப்ரெண்டோட பையன்தான். ஆ, நல்ல பையன். ஆமாம், திடீர்னு முடிவாயிருச்சு. அதான் எல்லாருக்கும் சீக்கிரம் சீக்கிரமாக சொல்லிட்டு இருக்கேன். ஆ, வந்துடுங்க. சரிங்களா, நான் வச்சுக்கிறேன். வேறு யாருக்கும் சொல்ல மறந்தோம்? முக்கால்வாசி எல்லாருக்கும் சொல்லிட்டோம்.
அப்பா இங்கே தான் உட்காந்துருக்காரு. அப்பா கிட்ட நம்ம சொல்லிடுவோமா? அப்பா, நான் உங்ககிட்ட பேசணும்ப்பா.
என்ன நிவ்யா, சொல்லு.
அப்பா, முதல்ல என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
எதுக்கு மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருக்க? என்னடா ஆச்சு உனக்கு?
நான் சொல்கிறத கோவப்படாமல் கேளுங்கப்பா.
என்னடா சொல்லு.
அப்பா, எனக்கு சரவணனை கட்டிக்க விருப்பமே இல்லைப்பா. அன்னைக்கு நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னேன்ப்பா. தயவு செஞ்சு நிச்சயதார்த்தத்தை நிறுத்துங்கப்பா.
என்ன மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்க? அன்னைக்கு தானே எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொன்னால் எது வேணாலும் செய்வேன்னு சொல்ல, இப்போ இப்படி பேசிட்டு இருக்க? உங்கள் அம்மா ஏதாச்சும் உன்னை குழப்பி விட்டாளா?
அப்பாப்பா, அதெல்லாம் இல்லைப்பா. இது நானாக சொல்கிறேன்ப்பா. தயவு செஞ்சுப்பா, ப்ளீஸ்ப்பா.
நாளைக்கு நிச்சயதார்த்தம் நிவ்யா. நான் போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி சொல்றது? அவன் இதெல்லாம் தாங்கிக்க மாட்டான். ஏற்கனவே அவன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வாக்கு கொடுத்தேன். அதுக்கும் அந்த அவங்க அண்ணன் சம்மதிக்க மாட்டேங்கிறான். இப்போ நீயும் இப்படி சொன்னா நான் எப்படி அவன் மூஞ்சில முழிப்பேன்? நீயே சொல்லு.
அப்பா, எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை நான் எப்படிப்பா பண்ணிக்க முடியும்? என் மனசில்.
என்னது? என்ன சொல்ல வந்த இப்ப நீ?
அப்பா, கோவப்படாதீங்கப்பா. நான் சொல்கிறத கேளுங்கப்பா.
என்ன சொல்ல வந்த உன் மனசுல?
அப்பா, என் மனசில் கண்ணன் தான்ப்பா இருக்கான். நான் கண்ணனை லவ் பண்ணுறேன்ப்பா. அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். வேறு யாரையும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, எனக்கு கண்ணன் வேணும்ப்பா. கண்ணன் கூட என்னை சேர்த்து வைங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
என்னடி சொல்லிட்டு இருக்க?
என்ன பிள்ளை வளர்த்துருக்கு நீ? ஆ, நான் தான் கவனமா இரு கவனமா இருன்னு சொன்னேன்ல, இப்ப என்ன பண்ணிட்டு வந்து நிக்கிறா பாரு. கண்ணனை லவ் பண்றாளாம். நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசிட்டு இருக்கா. நான் எல்லாருக்கும் என்னடி பதில் சொல்றது? சொல்லுடி.
அப்பா, இதுக்கும் அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைப்பா. நான் தான்ப்பா அவனை லவ் பண்ணேன். அம்மாவுக்கு எதுவுமே தெரியாதுப்பா. அம்மாவை அடிக்காதீங்கப்பா. அடிக்கிறதுனா என்னை அடிங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, அம்மா விட்டுருங்கப்பா.
ஏந்திரி, நீ என் கூட வா.
அப்பா விடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. என்னை வச்சு கதவு போட்டாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
எங்க பிள்ளைய விடுங்கங்க. அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா. நான் பேசி அவளை சம்மதிக்க வைக்கிறேங்க. ப்ளீஸுங்க, அவளை விடுங்க.
அப்பா கதவை பூட்டாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
கதவை மட்டும் திறந்து விட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது. நாளைக்கு நிச்சயதார்த்தம், அது என் ஃப்ரெண்டு பையன் கூட தான் நடக்கணும். அவள் வெளியில எங்கேயாச்சும் போனா நான்லாம் மனுஷனாவே இருக்க மாட்டேன். என்ன புரியுதா? ஓ, இப்பவாச்சு ஒழுங்கான அம்மாவா அவன் மேல கவனமா இரு. பொண்ணு என்ன பண்ற ஏது பண்றன்னு தெரிஞ்சுக்க கூட உன்னால முடியல. நீலாம் ஒரு அம்மா.
சரிங்க, நான் பார்த்துக்கிறேங்க. நீங்கள் கோவப்படாதீங்க.
கோவப்படாம விஷயம் கைமீறி போய்கிட்டு இருக்கு. நான் தான் உன் மேல ஆரம்பத்திலேயே அவங்க மேல கவனமா இரு கவனமா இருன்னு சொன்னேன்ட. சின்ன வயசுலேருந்தே ஒன்னா பழகுனவங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கல்ல சொன்ன நீ. கடைசியில நான் பயந்தவனுக்கு தானே ஆகுது.
என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் சொன்னதை கேட்காதது என் தப்பு தான். இனிமேல் இது மாதிரி எதுவும் நடக்காது.
இனி என்ன நடக்கணும்? நான் நினைச்சதான் நடந்திருக்கு. ஒழுங்கா நிச்சயதார்த்தத்தை இந்த சரவணன் கூட பண்ணிக்க சொல்லு. ஏதாச்சும் முரண்டு பிடிச்சா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். புரிஞ்சுதா? ஓ, உன் மகளுக்கு சொல்லு. வீட்டை விட்டு வெளியில போனா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
சரிங்க. இந்த பிள்ளை என்ன இப்படி பண்ணுறாளோ? நான் நம்பினேன்ல அவளை, இப்படி கடைசியில் இப்படி வந்து சொல்கிறாளே.
யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
திவ்யா, அழுகாதடி. உங்கள் அப்பாவை மாற்றவே முடியாது. நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இப்போ வந்து சொல்கிறலம்மா நீ. அம்மா உங்ககிட்ட நேற்றே கேட்டேன்ல, உனக்கு விருப்பம் இல்லையா அம்மா கிட்ட சொல்லுன்னு சொன்னேன் இல்லடா.
அம்மா எனக்கு கண்ணா தான் வேணும். அப்பா கிட்ட எப்படியாச்சும் சொல்லுங்கம்மா. கண்ணா நல்ல பையன்மா, அவன் என் மேலே உயிரே வச்சிருக்காம்மா. ப்ளீஸ்மா அப்பா கிட்ட சொல்லுங்கம்மா.
உங்கள் அப்பா பற்றி தான் தெரியும்லம்மா, அவங்க முடிவு பண்ணிட்டா மாற்றிக்க மாட்டாங்க. என்னை மன்னிச்சிருடா, அம்மாவால் உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. எனக்கும் தெரியும் கண்ணன் நல்ல பையனை, ஆனால் உங்கள் அப்பாவா என்னால் மாற்றவே முடியாது. அதனால் நீ கண்ணனை மறந்துட்டு சரவணனை கல்யாணம் பண்ணிக்கோ. அம்மாவால் இது மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்கள் அப்பா பயங்கரமான கோவக்காரர், கோலை கூட பண்ண தயங்க மாட்டார், ஒன்றும் கூட பார்க்க மாட்டார். அதனால தான் சொல்கிறேன் அம்மா. அம்மா சொல்கிறத கேளு சரியாம்மா? வீட்டை விட்டு எங்கேயும் போகாத, இந்த ரூமுக்குள்ளே இரு. நாளைக்கு நிச்சயதார்த்தம்.
என்னம்மா நீங்களும் எப்படி சொல்கிறீங்க? நான் யார்கிட்டம்மா சொல்லி முறையிடுறது?
நான் என்னடா பண்ணுறது? அம்மாவால் இப்படி தான் சொல்ல முடியும், வேறு ஒன்றுமே சொல்ல முடியாது. நீ இந்த ரூமுக்குள்ளே இரு, உனக்கு வேணுங்கிறத அம்மா கொண்டு வந்து தாரேன். உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரவாடா.
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேண்டாம். நான் இங்கேயே இருந்து செத்து போகிறேன்.
ஏன்டா இப்படி பேசுகிற? அம்மாவுக்கு மனசு கஷ்டமாக இருக்கு.
என் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறது கூட எனக்கு ரைட்ஸ் கிடையாது இல்லைம்மா.
நான் ஒன்றும் தப்பான ஆளை சூஸ் பண்ணலம்மா. கண்ணனை நீங்களும் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கீங்களே, அவன் எப்படிப்பட்ட பையனை உங்களுக்கும் தெரியும்ல. அப்புறம் என்னம்மா?
எனக்கு தெரியும்ப்பா கண்ணன் நல்ல பையனு. ஆனால் உங்கள் அப்பா சம்மதிக்கணும்ல. உங்கள் அப்பாவை மீறி என்னால் எதுவுமே செய்ய முடியாதுடா.
சரிம்மா போங்க, என்னை தனியாக விடுங்க.
நான் உன்னை தனியாக விட மாட்டேன்.
கவலைப்படாதீங்கம்மா, நான் எதுவும் செஞ்சுக்க மாட்டேன். நான் ஒன்றும் கோலை கிடையாது. எனக்கு தெரியும் என் கண்ணன் இருக்கான். என் கண்ணன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு நிச்சயதார்த்தம் அவன் கூட தான் நடக்கும். நீங்கள் தைரியமாக போங்கம்மா.
ஏண்டி இப்படி பேசுகிற?
தயவு செஞ்சு போங்கம்மா, ப்ளீஸ்.
சரிடி போகிறேன். இந்த பிள்ளைய பார்க்க பாவமாக இருக்கு. ஏன் தான் இந்த மனுஷன் இப்படி பண்ணுறாரோ? அந்த கண்ணை பையனுக்கு என்ன குறைச்சல்? அந்த சரவணா கட்டி வைக்கிறதுக்கு கண்ணனையாச்சும் கட்டி வைக்கலாம். எல்லாம் அவ தலையெழுத்து, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
என் கண்ணா ஏதாச்சும் பண்ணி நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை நிறுத்தடா. நான் உன்னை நம்பி தான்டா இருக்கேன், ப்ளீஸ்டா.
உன் ஃபோனை கொடு.
எதுக்குப்பா?
ஃபோனை கொடுன்னு சொன்னேன்.
இந்தாங்கப்பா. அப்பா நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும். நீ இந்த ரூம்குள்ளேயே கிடக்குற. நாளைக்கு நிச்சயதார்த்தம். அப்போ மட்டும் நீ வெளியில வந்த போதும். வெளியில போனேன்னு கேள்விப்பட்டேன், அப்புறம் பார்த்துக்கோ.
அப்பா அப்பா ஃபோன் பண்ணி அவன்கிட்ட சொல்ல நினச்சேன், ஃபோனையும் பிடுங்கிட்டு போயிட்டாரு. நான் இப்போ என்ன பண்ணுறது? I love you Kanna, I love யூடா. ப்ளீஸ்டா சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாடா. உன்னால் மட்டும்தான் இது பண்ண முடியும்.
என்னம்மா ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு நிற்கிற? நெத்தி சூட்டி வை, ஜட பின்னு.
போங்கம்மா, நான் தான் சொன்னேன்ல, கண்ணை தான் கட்டிக்குவேன் நான்.
அதை அப்புறம் பார்த்துக்கலாம், அம்மா சொன்னதை கேளு.
நான் இவ்வளோ சோகமாக இருக்கேன், நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கீங்கல்ல.
அதை விடு, நெத்தி சூட்டியும் ஜடையும் பின்னு. அம்மா பின்னி விடவா?
ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களா? எனக்கு கண்ணா தான் வேணும்.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல ரெடி ஆகு போ.
கடைசியில் நீங்களும் அப்பா மாதிரியே மாறிட்டீங்களம்மா. நான் அந்த சரவணெல்லாம் கட்டிக்க மாட்டேன்.
சரிடி, ரெடி ஆகுன்னு சொன்னேன்.
சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்கம்மா. நான் சொல்கிறது காது கொடுத்து கேளுங்கம்மா.
அம்மா சொல்கிறத நீ காது கொடுத்து கேளு. போய் ரெடி ஆகு. என்னடிம்மா ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டு நிற்கிற, ரெடி ஆகுமா?
சித்தி நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க சித்தி, எனக்கு கண்ணா தான் வேணும்.
ஆமாம்மா கண்ணாதான். சொல்லாத.
ஏன்க்கா பிள்ளை அழுதுட்டு இருக்கால, சொல்லிடுவோமே. சொல்லாத, சஸ்பென்ஸ். சரியா? சரிக்கா.
என்ன அங்கே ரெண்டு பேர் தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க எனக்கும். எப்படியாச்சும் ஏமாற்றி மண்டபத்துக்கு கூட்டு போகலன்னு தானே பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், உங்கள் அப்பா கூட்டு வர சொன்னார். கிளம்பு.
நான் வரமாட்டேம்மா, போங்க.
முரண்டு பிடிக்காம கிளம்பு நிவ்யா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன். எனக்கு இந்த நிச்சயதார்த்தத்தில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறேன்.
இப்போ மாப்பிள்ளை வருவார்.
மாப்பிள்ளை வரட்டும், எனக்கு என்ன வந்துச்சு?
என்ன சொல்ற உன் பொண்ணு?
மண்டபத்துக்கு வரமாட்டாளாம்.
அப்பா, நான் எங்கேயும் வரமாட்டேன். எனக்கு கண்ணா தான் வேணும்.
அவட்ட சொல்லலையா?
இல்லைங்க, சொல்லலை. மண்டபத்தில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்பா. ஓ
போங்கம்மா, நான் வரமாட்டேன்.
சரி சரி, எப்படியாச்சும் பேசி அவளை கிளப்பி கூட்டு வா. நான் போறேன் முன்னாடி.
சரிங்க. அம்மாடி நிவ்யா கிளம்புடா. உன்னை கிளப்பி விட்டுட்டு நாங்களும் கிளம்பணும். டைம் ஆக்கிட்டு இருக்குமா நிச்சயதார்த்தத்துக்கு? ஆமாம், சுமதி சொல்கிறது தான் கரெக்டு. டைம் ஆக்கிட்டு இருக்கு, அப்புறம் நாங்கள் வேற கிளம்பணும்ல. போ, ரெடி ஆகு. முகத்தில் கொஞ்சம் கூட கலையே இல்லையே.
எனக்கு இதில் விருப்பம் இல்லை, அதான் நான் அப்படி இருக்கேன்.
உனக்கு விருப்பமா விருப்பம் இல்லைலாம் கிடையாது. உங்கள் அப்பா சொன்னால் செஞ்சு தான் ஆகணும். ரெடியாக போ.
நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
சரி அக்கா, அவளை சமாதானப்படுத்தி நீங்கள் கிளப்பி கூட்டுவாங்க. நான் போய் ரெடி ஆகுறேன். சரி சுமதி. நிவ்யா குட்டி கிளம்புமா, அம்மாக்காக கிளம்பு ப்ளீஸ்டா.
நான் கிளம்பி தானே இருக்கேன், போதும் இதுவே. வாங்க போவோம். நிச்சயதார்த்தமே நடக்க போகிறதில்ல.
ஏன் இப்படி சொல்கிற? அம்மாக்காக ரெடி ஆகுமா? மண்டபத்தில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வாடா. எது பேசுறதுனாலும் நம்ம மண்டபத்தில் போய் பேசிக்கலாம், சரியா? அங்கே சரவணெல்லாம் வருவோம்ல, நம்ம அங்கே வச்சு சொல்லிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ அம்மாக்காக வாடா.
அதான் நிச்சயதார்த்தம் நடக்க போகிறது இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு நான் இன்னும் ரெடி ஆகணும்? இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன்ல, போதும்.
சொன்னால் கேளுமா. நெத்தி சூட்டி வச்சுட்டு அப்படியே ஜடையை பின்னி போட்டுட்டு வா. அப்போ தான் என் பிள்ளை பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாள்.
நடக்காத நிச்சயதார்த்தத்துக்கு எதுக்குமா இன்னும் நான் அழகுபடுத்திக்கணும்?
சொன்னால் கேளுமா, அம்மாக்காக.
சரவணா தனியாக தான் நின்றுட்டுருக்காரு, நம்ம சொல்லிடுவோம். சரவணா, நான் உங்ககிட்ட பேசணும்.
சொல்லுங்க நிவ்யா.
அது வந்து நான் என் ஃப்ரெண்டு கண்ணனை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அவனை தான் நான் லவ் பண்ணுறேன். ப்ளீஸ் இந்த நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்துங்க. என்னால் என் கண்ணு இல்லாமல் இருக்க முடியாது. சாரி சரவணா, என் தப்பு தான். தேவையில்லாமல் உங்கள் மனசுலேயே ஆசை வளர்த்தது நான் தான். சாரிங்க, ரொம்ப ரொம்ப சாரிங்க.
எதுக்கு நிவ்யா சாரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நம்மளுக்கு நிச்சயதார்த்தம் ஆக போறது உறுதி.
சரவணா ப்ளீஸ் சரவணா, புரிஞ்சுக்கோங்க சரவணா. என் கண்ணு இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்க. ப்ளீஸ் ப்ளீஸுங்க, ப்ளீஸ்.
டேய் கண்ணா, வந்துட்டியா? சொல்லுடா சரவணன் கிட்ட. நம்ம ரெண்டு பேர் தானே லவ் பண்ணுறோம். சரவணனா நிச்சயதார்த்தத்தை நிறுத்த சொல்லுடா.
நிச்சயதார்த்தமே நம்ம ரெண்டு பேருக்கு தானடி. நான் சொன்னதை நினைச்சு பயந்துட்டீங்களா? உங்க ரெண்டு பேருக்கு தான் நிச்சயதார்த்தம். பின்னாடி நீங்க பேர் பார்க்கலையா? ஆமாடி லூசு.
நிஜமாவாடா? என்னால் நம்பவே முடியலடா.
பின்னாடி கொஞ்சம் திரும்பி பேரு பாரு.
ஆமாடா, நான் கவனிக்கவே இல்லை. எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா?
சரி, அவங்க பேசிட்டு இருக்கட்டும், நம்ம எதுக்கு இடையில, நம்ம போவோம்.
டேய் கண்ணா, எப்படிடா இதெல்லாம் நடந்துச்சு? சொல்லுடா என்கிட்ட. நேற்று பூரா அப்பா கிட்ட அழுதும் ஒத்துக்கல. என்னதான் மேஜிக் நடந்துச்சு சொல்லு.
கண்டிப்பா சொல்றேன். இன்னும் ஏன் சோகமான முகம்? மாத்தலாமே.
என்னால் இன்னும் நம்ப முடியலடா. நீ தான் என் கண்ணு முன்னாடி நிற்கிறியா?
ஆமாடி, நிஜம்தான் இது.
சத்தியமாக என்னால் நம்ப முடியலடா. எவ்வளோ பயந்து போனேன் தெரியுமா?
ஏண்டி பயப்படுற? நான் தான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் ஏன் பயப்படுற?
எனக்கு உன் மேலே ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சுடா. அதை நீ காப்பாற்றிட்ட. எனக்கு தெரியும் என் நிச்சயதார்த்தம் உன் கூட தான் நடக்கும்னு. நேற்று அப்பா கிட்ட எவ்வளோ கெஞ்சின தெரியுமா? கண்ணா தான் எனக்கு வேணும்னு. அவர் உள்ள தள்ளி கதவு பூட்டிட்டார். ஃபோனும் பிடுங்கிட்டாரு. உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு உன் மேலே நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுடா.
அப்புறம் என்னடி, என் மேலதான் இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன்ல, அப்புறம் இவ்வளோ சோகம்?
I love you Kanna, I love யூடா. இத்தனை நாள் உன் கூட நான் சரியாக பேசாமல் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமாடா?
சரி சரி, அழுகாத. நான் வந்து அவனை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? எல்லாம் நீ பூஜாக்காக தான் பண்ணேன்னு எனக்கு தெரியும்டா.
ஏய், உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் எனக்கு தெரியும். நான் உனக்கு எல்லாத்தையும் அப்புறமா சொல்கிறேன். பூஜாவை எப்படி சமாளித்தேன், உங்கள் அப்பா கிட்ட எப்படி சம்மதம் வாங்கினேன், எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு நிச்சயதார்த்தம், சரியா? கொஞ்சம் சரியே. போ, ஹாப்பியாக ரெடி ஆயிட்டு வா. இந்த அழுத முகத்தெல்லாம் தொடச்சிட்டு வா, போடா.
இதோ 10 மினிட்ஸில் ரெடி ஆகிட்டு வரேன்.
That's like a good girl.
சரி, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்.
போயிட்டு வா. சீக்கிரமா, என்கேஜ்மெண்ட்க்கு டைம் ஆகுது, சரியா?
ம்.
இப்படியே
இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி?
இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி?
பார்த்துட்டு இருந்தா எப்படி?
சட்டு
சட்டு புட்டுன்னு
சட்டு
புட்டுன்னு மோதிரத்தை
மோதிரத்தை
புட்டுன்னு மோதிரத்தை
மாற்றுங்க.
மாத்துங்க.
மாத்துங்க. எல்லாரும் வாங்க வாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே எல்லாரும் சாப்பிட்டு போகணும், சரிங்களா? வாழ்த்துக்கள் சமந்தி. வாழ்த்துக்கள் இடியம்மா. ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்குல்ல, அதான் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமாம்மா, நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதுக்கு பெரிய thanks உங்களுக்கு தானே சொல்லணும்.
இதுக்கு எதுக்கு thanks சொல்லிட்டு இருக்க மாணிக்கம்? கண்ணே மாதிரி ஒரு பையன் கிடைக்க எங்க குடும்பம் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால நீ தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம்.
என்னங்கக்கா, நான் சொல்கிறது கரெக்டு தானே?
இல்லை மாணிக்கம், இவர் சொல்கிறது தான் கரெக்ட். கண்ணு மாதிரி ஒரு பையன் கிடைக்க என் பொண்ணும் நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். என் மருமக கிடைக்க நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன மேடம், ஹாப்பியா?
ரொம்ப ரொம்ப ஹாப்பிடா. இப்போ தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்குது.
அவ்வளோதான், இதுக்கு போய் பயந்துக்கிட்டு.
சொல்லு, எப்படி எல்லாரையும் சமாளிச்ச? எப்படி எல்லார்கிட்டையும் சம்மதம் வாங்கின? ரிங் போட்டோன்னே சொல்கிறேன்னு சொன்னேன்ல, சொல்லு.
சொல்றேன்டி, என்ன அவசரம்? ஃபங்க்ஷன் முடியட்டும், சரியா? சொல்றேன். என் அம்முக்குட்டியை சிரிச்ச முகத்தோட பார்த்து எத்தனை நாளாச்சு.
வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thanks Shweta.
Thanks Shweta.
Sorry Nivea, உன்னை புரிஞ்சுக்காம நான் உன்னை திட்டிட்டும் அடிச்சிட்டும் வந்துட்டேன். சாரிடா.
இதில் என்ன இருக்குது ஸ்வேதா? உன் இடத்துல நான் இருந்தாலும் நானும் அதான் பண்ணியிருப்பேன். ஃப்ரெண்டை ஏமாத்தினா கண்டிப்பாக எந்த ஃப்ரெண்டாக இருந்தாலும் கோவம் வர தான் செய்யும். அதானே உனக்கு வந்துச்சு. நான்லாம் எதுவும் நினைக்கல. என் ஃப்ரெண்டுக்கு என்னை அடிக்க மட்டும் இல்லை, என்னை என்ன வேணாலும் பண்ண உரிமை இருக்குது.
Thanks D.
Yeah welcome.
D, அவர்கிட்ட சொல்லலையா? அவர் ரொம்ப கோவமா இருக்கார். ஏன் மேலேயும் கோவமா இருக்கார்.
இது திடீர்னு நடந்தது ஸ்வேதா, அதனால தான் நான் அவன்கிட்ட சொல்லலை. நான் அவனை சமாளிச்சுக்கிறேன், நீ கவலைப்படாத.
ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஃபஸ்ட்டு எடுத்து பேசிவிட்டு உன் கூட நான் பேச மாட்டேன், எதுக்கு என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு ஃபோன் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு.
அவனை நான் எப்படி சமாளிக்கணும்னு தெரியும். நான் சமாளிச்சுட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு உனக்கு கால் பண்ண சொல்கிறேன், சரியா?
சரிடா.
சரிடி, போய் சாப்பிடு போ.
ம்.
இந்தாடி, இது என்னோட ஸ்மால் கிஃப்ட் உங்கள் ரெண்டு பேருக்கும்.
எதுக்குடி? நீ வந்ததே எனக்கு போதும், எதுக்கு கிஃப்டெல்லாம்?
அட வாங்கிக்கோ, ரொம்ப பண்ணாத.
<laughs> சரி கொடு. Thank you.
Thanks Shweta.
போதும் போதும், எத்தனை thanks.
சரிடி, நீ போய் சாப்பிடு போ.
ம் சரிடி. Once again congratulations both of you.
Thank you so much. Thank you.
Thank you.
சரி, என்ஜாய் பண்ணுங்கள், நான் போகிறேன்.
அண்ணா கிட்ட சொல்லலையா நீ? பாவம் அண்ணா கோவமாக இருக்காங்க பாரு, நம்மளால ஸ்வேதா மேலேயும் கோவமாக இருக்காரு.
எங்கடி இதெல்லாம் அவசர அவசரமாக நடந்தது. நான் அவன்கிட்ட பொறுமையாக சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட் என்னை புரிஞ்சுக்குவான்.
சீக்கிரம் அவருக்கு புரியவை, சரியா?
கண்டிப்பாடி.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
Thanks sister.
Thanks Akila.
அப்புறம் எப்போ கல்யாணம்?
உங்கள் கல்யாணம் முடிச்சது தான் எங்கள் கல்யாணம்.
ஐயோ, அப்போ நீங்கள் 60ஆம் கல்யாணம் தான் பண்ணணும்.
ஏங்க எப்படி சொல்கிறீங்க?
உங்கள் அண்ணன் வாய் காக்கிறதுக்குள்ளே எனக்கும் வயசாயிரும், உங்களுக்கும் வயசாயிரும். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் முடியாது. உங்கள் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் எங்கள் கல்யாணம். என்னடா புருஷா?
ஆமாம் சிஸ்டர், உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிட்டு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்குவோம்.
Thanks கண்ணனா.
என்ன அதுக்கப்புறம் வரவே இல்லை?
வரலான்னு தான் நினச்சேன். அப்புறம் காலேஜில் அந்த டிசிலாம் வாங்குற வேலை இருந்துச்சு. ஸோ அந்த வேலையை அலைஞ்சிட்டு தெரிஞ்சேனா அதான் வர முடியல.
ஓ சரி சரி.
கவலைப்படாதீங்க சிஸ்டர், கண்டிப்பாக மனு ப்ரோ சீக்கிரமாக ஒத்துக்குவார்.
Thanks கண்ணனா. சரி, நான் வரேன் நிவ்யா. உங்களுக்கு என்னோடய best wishes.
Thanks Akila.
Thank you sister.
சரி, நான் வரேன்.
அகிலா சாப்பிட்டுட்டு போங்க.
கண்டிப்பாக சாப்பிடாம போக மாட்டேன், சரிங்களா?
ம்.
Bye sister.
பாய்ண்ணா.
டே புருஷா, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், சரியா? நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணட்டி. அவங்க கல்யாணம் முடிச்சா தானே நம்ம கல்யாணம் முடியும். அதுக்காகவே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ம்.
<laughs>